தந்தை, மகன், தூய ஆவியின் பெயரால் ஆமென். எங்கள் அன்பு நிறைந்த இறைவா, உம்மை நாங்கள் துதித்து போற்றுகிறோம், தாழ்மையோடு ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி கூறுகிறோம். உயிருள்ள தெய்வமே, எங்கள் ஒவ்வொருவரையும் இந்த உலகிற்கு நீர் அனுப்பியிருக்கிறீர். இருளிலிருந்து வியத்தகு ஒளிக்கு எங்களை அழைத்திருக்கிறீர். திருமுழுக்கின் வழியாக எங்கள் ஒவ்வொருவருக்கும் இருளிலிருந்து ஒளிக்கு அழைத்து வந்த உம்முடைய பெருமைகளை நாங்கள் எடுத்து சொல்லுகின்ற பணியை கொடுத்திருக்கிறீர். அன்பான எங்கள் ஆண்டவரே, இந்த பணியை கடமை உணர்வோடு எங்களுடைய சாட்சிய வாழ்வினால் வெளிப்படுத்த அருள்தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். புனித லூக்கா எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஒன்பதாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து இரண்டாவது இறைவாக்கு முடிய. இயேசு பன்னிருவரையும் ஒன்றாக வரவழைத்து பேய்களை எல்லாம் அடக்கவும் பிணிகளை போக்கவும் வல்லமையும் அதிகாரமும் அவர்களுக்கு கொடுத்தார். இறையாட்சி பற்றி பறைசாற்றவும் உடல் நலம் குன்றியோரின் பிணி தீர்க்கவும் அவர்களை அனுப்பினார். இது வாழ்வு தரும் கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். இயேசுவின் இணையற்ற பெயரில் என் அன்பிற்குரியவர்களே, உங்களுக்கு என்னுடைய வணக்கம், வாழ்த்துக்கள். அன்பானவர்களே, பேதுரு அவருடைய அனுபவத்திலிருந்து, இறை அனுபவத்திலிருந்து எழுதுகிறார். அவருடைய முதல் திருமுகம் இரண்டாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம். இருளிலிருந்து வியத்தகு ஒளிக்கு அழைத்த இறைவனின் புகழ்ச்சிகளை எடுத்துரைப்பது உங்கள் பணி. நாம் அனைவருமே ஜென்ம பாவத்திலிருந்து திருமுழுக்கினால் ஆண்டவரால் விடுதலை செய்யப்பட்டவர்கள். இயேசுவில் நம்பிக்கை கொண்ட எல்லாருமே இந்த வியத்தகு ஒளிக்கு அழைக்கப்பட்டிருக்கிறோம். இருளிலிருந்து ஒளிக்கு வந்திருக்கிறோம் என்றால் மற்றவர்களை இருளிலே நாம் விட்டுவிடலாமா? அவர்களுக்கும் இந்த ஒளியை கொண்டு செல்ல வேண்டாமா? அதுதான் கடவுள் நமக்கு கொடுத்திருக்கிற பணி. Praise the Lord. God bless you.